ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சித்திரை சுவாதியில் குருப்பெயர்ச்சி நடந்தது. வைகாசி சுவாதியில் செவ்வாய் பெயர்ச்சி நடக்கின்றது. அதாவது சிம்ம சிம்மத்தில் செவ்வாய் பெயர்ச்சியாக வருகிறார். விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி, ஆங்கில தேதிக்கு எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலை சமயம் ஒன்பது மணி இருபத்தி மூன்று நிமிஷம் அளவில் கடக ராசியில நீசம் பெற்று வந்த செவ்வாய் பகவான் அந்த தேதி அந்த நட்சத்திர நாளிலே மகம் ஒன்றாம் பாதமாகிய சிம்ம ராசியில அடியெடுத்து வைக்கின்றார். இந்த சிம்ம செவ்வாய் பெயர்ச்சியானது கும்பம் ராசியிலே பிறந்த உங்களுக்கு இவர் நல்ல யோகங்களை செய்வதற்காகவே இந்த சிம்மத்துக்கு வந்திருக்கின்றார். பொதுவாக ஏழாம் இடத்துல செவ்வாய் வந்தா நல்லது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு மட்டும் சிம்மத்துக்கு செவ்வாய் வரும் பொழுது பொதுவாக நல்ல பலன்களை கொடுப்பார். எந்த வகையில் அப்படின்னு சொன்னால் நட்பு வகையில், வெளி வட்டார தொடர்பு வகைகளில் ஆண் நட்பு பெண் நட்பு சம்பந்தப்பட்டவற்றில் ஒரு நல்ல புதிய தொடர்பை உண்டு பண்ண செய்வார். அவரோடு கேதுவும் அங்கே இருக்கின்ற காரணத்தினாலையும் இந்த துன்பம் ராசியாகிய அந்த கும்ப ராசிக்கு இன்ப ராசியாக மாற்றக்கூடிய வகையிலே உங்கள் ராசியிலே அமர்ந்துள்ள சனியையும் ராகுவையும் ஐந்தாம் இடத்திற்கு வந்திருக்கின்ற இந்த குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினால குரு பார்த்தால் கோடி நன்மைகளை தரக்கூடிய சனியாகவும், குரு பார்த்ததனாலே கோடி சுகங்களை தரக்கூடிய ராகுவாகவும் உங்கள் ஜென்மத்திலே அவர்கள் அமர்ந்திருக்க, அந்த ரெண்டு பேருக்கும் நேர் ஏழாம் வீடாகிய சிம்மத்தில் செவ்வாயும் கேது இருக்கின்றார். அவரோடு செவ்வாய் வந்து சேர்ந்துக்கிடுறார். உங்க ராசியிலே ரெண்டு கருப்பர்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வரக்கூடிய வகையிலே உங்களுடைய இருட்டு பயணத்தில் இருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வரக்கூடிய வகையிலே ஒரு ஒளி விளக்காக இந்த குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல வந்து பிரவேசம் ஆகியிருக்கின்றார். அது கழிந்த மாதம் சித்திரை மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் அவர் மிதுனத்துக்கு வந்துட்டார். அதே போல மறுமாசம் வைகாசி சுவாதியில, அதாவது அந்த எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்பது வைகாசி மாதம் சுவாதி நட்சத்திரத்தன்று இந்த செவ்வாயும் கேதுவோட சேர்ந்துக்கிடுறார்.
இங்கே ரெண்டு சகப்பர்கள், அங்கே ரெண்டு கற்பர்கள், ரெண்டு பேருக்கும் இடையில நூற்றி எண்பது டிகிரி இருக்கிறது. அதாவது கும்பராசி சிம்ம ராசி அப்படிங்கிற கணக்கு. எதிர் எதிர் ராசிகளில் இவங்க பிரவேசம் ஆகியிருக்கிறாங்க. இப்படி இருப்பது பொதுவாக, அதாவது சனிக்கு நேர் ஏழுல செவ்வாய் வந்துருச்சுன்னு சொன்னாலே பொதுவாக உலக விஷயங்கள்ல ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடியதாக வரும். ஏனென்றால் ரெண்டு பேருமே முரடர்கள், ரெண்டு பேரும் நேருக்கு நேர் எதிரணியில் இருந்தாங்கன்னு சொன்னால் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்வை, அல்லங்கில் ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தாலும் கூட உலகத்தில் வந்து சில சில அசம்பாவித சம்பவங்கள்லாம் நடக்கும். அது ஒரு பக்கம், அது பொது விஷயம். இப்போ நம்ம பார்க்கறது கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு என்ன செய்யும், அதைத்தான் நம்ம பார்க்குறோம். அந்த கேதுவோடு சேர்ந்த செவ்வாய் வந்து அவருடைய வேகம் கொஞ்சம் தணிந்து கொள்ளும். இந்த ஆதிபத்தியம் என்ன வாங்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மூன்றாம் இடம், அடுத்து பத்தாம் வீடு. மூன்றாம் வீடு என்பது தைரியம், வீரியம், பராக்கிரமம். பத்தாம் வீடு என்பது பயணங்களை குறிக்கும், அதே சமயத்தில் தொழில், உத்தியோகம், வியாபாரத்தை குறிக்கும். பத்தாம் வீடு. ரெண்டு வீடுமே ஒரு துணிச்சலோடு இறங்கினால்தான் அதில் வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு காரியத்திலும் சலனப்பட்டு கொண்டு இருப்போமேயானால் அது வெற்றி கிடைக்காது, அது சலனத்திலேயே போய்விடும். ஒரு கான்ஃபிடண்ட்டாக அந்த காரியத்தில் இறங்கினாத்தான் வெற்றியோ தோல்வியோ இறங்கி பார்த்துரும் அப்படின்னு சொல்லி முழு மூச்சோடு இறங்கினாத்தான் வெற்றி கிடைக்கும். முதல்லையே அதாவது நீச்சல் பழகிக்கிட்டு இருக்கிறான். நீச்சல் பழகுனவே மேலே கிணத்து மேலே, அந்த காலத்தில் இதெல்லாம் நடந்த சம்பவம். அந்த காலத்தில் மேலே இருந்து அப்போ புதுசாக மறுபடியும் குதிக்க போகிறான். குதித்து அதில் நீந்தி வரணும். கீழே உள்ளவங்க தண்ணிக்குள்ளே நீந்திக்கிட்டு இருப்பாங்க. மேலே உள்ளவன் வந்து குதிக்க போகிற நேரத்தில் டேய் குதிச்சிடாடா, எல்லாரும் கீழே இருந்துக்கிட்டு குதிச்சிரு குதிச்சிரு குதிச்சிரும்பாங்க. இடையில ஒரு குரல், அத்தனை குரல்கள் குதிச்சிரு குதிச்சிரும்பாங்க. இடையில ஒரு குரல் ஏ குதிச்சிடாடா அப்படின்ட்டாப்புல குதிக்க மாட்டான். அந்த அத்தனை குரல்களும் வரவேற்கக்கூடிய வகையில் இருந்தாலும் கூட ஒரே ஒரு குரல் ஏ குதிச்சிடாடா அப்படின்ட்டாப்னா குதிக்க மாட்டான். இதுதான் விஷயம். அந்த மனச்சலனத்தை உண்டு பண்ணக்கூடிய எப்படின்னு சொன்னால், ஆயிரம் வரவேற்பு இருந்தாலும் ஒரு எதிரி கல்லை கொண்டு எரிஞ்சான்னு சொன்னோம்னா அந்த காரியம் உடைந்து விடும். அதனால தான் தன் மனது, அதாவது மற்றவர்களுடைய வாக்கினை கேட்காமல் தன் மனம், தன் மனத்தில் உள்ள தைரியத்தை வரவழைத்து கொண்டு கான்ஃபிடண்ட்டாக இருக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அவனுடைய விஷயத்தில் அவன் கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறான் அப்படிங்கிற அந்த ஜாதகன் வந்து எப்பயுமே வெற்றி பெறத்தான் செய்வான். அதுபோல கும்பராசிக்காரர்கள், இது ஏற்கனவே காற்று ராசின்னு பேர். மனம் எப்பயுமே அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். ஒரு காரியத்தில் இறங்குனா அது நல்லதா கெட்டதா, நன்மையா தீமையா, அது நமக்கு என்ன லாபம் கிடைக்கும், எதிராளிக்கு எதுவும் சேதத்தை உண்டு பண்ணிருமோ, இப்படியெல்லாம் கும்பராசிக்காரங்க நினைக்கிறதுனால தான் வாழ்க்கையில் முன்னேறவே முடியலை.
இதுதான் விஷயம். தனக்கு மட்டும் தன் சுயநலத்தை மட்டும் எண்ணிக்கொண்டிருப்பார்களே ஆனால் எப்பயோ வெற்றி பெற்று ஒரு பெரிய யோகத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. பட் அப்படி இல்லை. கும்பராசிக்காரர்களை விரல் விட்டு எண்ணிடலாம். ஒன்று ரெண்டு ஒரு நூற்றில் ரெண்டு மூணு பேர் நல்லா இருக்காங்க, அவ்வளோதான். மற்றதெல்லாம் சீரழிஞ்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. என்னென்னா அவங்க மனசு வந்து இப்படித்தான் எண்ணும். நம்ம தான் நம்ம நலத்தை மட்டும் பார்த்தோம்னா எப்படிப்பா, நம்ம அப்படி செஞ்சோம்னா அவன் பாதிச்சிருவான் இல்லையா, இப்படி யோசித்துக்கிட்டு இருக்கோம்னா அப்புறம் எப்படி சம்பாத்தியம் பண்ணுறது? இந்த மாதிரி தான் கும்பராசிக்காரங்க போய்கிட்டு இருப்பாங்க. அதனால் தான் அது துன்ப ராசியாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் தாண்டி இந்த செவ்வாய் வந்து மனோபலத்தை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அந்த ஏழாம் இடத்துல வந்து கும்பத்தை உங்களுடைய ராசியை அவர் நோக்குகின்றார். ஏற்கனவே அங்கே ராசி நாயகன் அங்கே ஜம்முன்னு உட்கார்ந்துருக்கிறாரு, குருவின் பார்வையோடு அங்கே இருக்கிறார். ஆக இப்ப துன்பத்தை விலக்கி இன்பத்தை கொடுக்கக்கூடிய வகையிலே கிரக கூட்டங்கள் வந்து சேர்ந்திருக்குது. இந்த கட்டம், இப்படிப்பட்ட கட்டத்திலே நல்ல யோகங்கள் சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கும்பராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கட்டாயம் எதிர்பார்க்கலாம். நடத்தி கொடுப்பார் இந்த சிம்ம செவ்வாய். இந்த சிம்ம செவ்வாயானவர் மூன்றுக்குரியவன் ஏழாம் இடத்திலே அமர்ந்து இருக்க, அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா பயணங்கள் உண்டாகும். பயணத்தினால் புதிய புதிய நண்பர்கள் சேருவார்கள், நண்பிகள் சேருவார்கள். இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி பயணம் வெற்றிகரமாகவும் இருக்கும். எந்த காரியத்தை முன்னிட்டு போறீங்களோ அந்த காரியம் வெற்றியாக முடிந்துவிடும். பயணம் இனிமையானதாக இருக்கும். புதியவர்கள் சேர்க்கை கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த சேர்க்கை என்பது வந்து அந்த ஏழாம் வீட்டில் போய் இருக்கின்ற காரணத்தினால அந்த ஆண் பெண் சேர்க்கை அப்படின்னு சொன்னேன். அதில் பெண் சேர்க்கை என்பது ஒரு புதியவள் வந்து சேரக்கூடிய கட்டமாக அது இருக்கின்றது. புதியவள் என்று சொல்லும் பொழுது அவள் எப்படிப்பட்டவள், என்ன தன்மை, என்ன கேரக்டர், இதெல்லாம் நீங்கள் நம்பத்தகுந்த வகையில் இருந்தாலும் கூட அந்த கேது என்ற கிரகம் அங்கே சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால அது கொஞ்சம் விவகாரமான பொண்ணாத்தான் இருப்பாள். ஒன்றுமே தெரியாது போல இருந்தாலும் அது விவகாரமான பொண்ணு. ஒன்றுமே தெரியலன்னு சொன்னா தான் நீங்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும். இந்த விஷயத்தில் விட்டுவிடக்கூடாது. வெண்ணெய் திரண்டு வர்றச்சே தாழி உடைந்த கதையாக போயிடக்கூடாது. இப்போ உங்களுக்கு சந்தர்ப்பங்கள் தேடி வருகின்றது. வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கும் சுகங்களை பெறுவதற்கும் சந்தர்ப்பங்கள் அதீதியாக தேடி வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் விவகாரமான பொண்ணுகிட்ட போய் மாட்டிக்கிடக்கூடாது. நல்லபடியாக விசாரித்து செஞ்சு தான் அவளோடு பழக வேண்டும். அதே போல இதே ஆணித்தரமாக சொல்றேன் அப்படின்னா பத்துக்குரியவனும் ஏழாம் இடத்துல தான் இருக்கிறான். பத்துக்குரியவன் அந்த செவ்வாய் தான்.
மூணுக்கும் பத்துக்கும் உடையவன் ஒரே கிரகமாகி அவர் ஏழாம் இடத்துல வந்து இருக்கின்ற காரணத்தினாலே பெண் சிநேகிதம் என்பது புதியவள் வருகை வந்து கொண்டிருக்கின்றது. பார்த்து பழக வேண்டும். இந்த பார்த்து பழகிவிட்டால் அது சில சமயங்கள்ல இந்த மாதிரி தசாபுத்தி சாதகமாக இருப்பவர்களுக்கு இது த என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய நபராக அந்த பெண் வந்து சேர்ந்துடுவா. அந்த பழக்கம் என்பது அப்படி ஆகிரும். மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு கூறியவர்கள் தசை நடந்து கொண்டு இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த இடத்துல விவகாரமான பொண்ணு என்பது உறுதியாகிவிடும். ரொம்ப கவனமாக பழக வேண்டும். ஸோ முன்னேற்றம் ஏறுவதும் இறங்குவதும் உங்களுடைய ஜாதக தசா புத்தி அப்படிங்கிற கணக்கில், குறிப்பாக அந்த புத்தியை கூட விட்டுருங்க, தசை என்ன தசை, உங்களுடைய லக்னத்துக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய தசை நடந்தால் அந்த பெண்களிடம் உஷாராகத்தான் இருக்க வேண்டும். அது அல்லாமல் மற்ற தசைகள் அப்படி ஒன்றும் செய்யாது, அது பாதகம் அல்ல, அது யோகமாகத்தான் விளங்கும். அந்த நட்பு வந்து தொழில் உத்தியோகத்திற்கு வந்து உங்களுக்கு மேம்பாடு கொடுக்கக்கூடியதாக அமைந்துவிடும். வாழ்க்கையிலே முன்னேற்ற படிக்கட்டுகளை க படிக்கட்டு அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது அமைந்துவிடும். ஆகையினாலே தெளிவாக ஆராய்ந்து பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பத்துக்குடையவன் ஏழிலே இருந்தால் பல தொழில்களை செய்யக்கூடிய ஒரு ஆசை இருக்கும். சில பேருக்கு சினிமாவிலேயே புகுந்து விளையாடக்கூடிய ஒரு ஆற்றல், அந்த சினிமா தொழிலை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பாக அது அமைந்துவிடும். ஏன்னா நிழல் கிரகமாகிய கேது அங்கே சேர்ந்து இருக்கின்றார். நெருப்பு கிரகமாகிய செவ்வாய் நிழல் கிரகமாகிய கேதுவோடு சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால நிழல் துறை, அந்த சினிமா துறையை வந்து நிழல் துறைன்னு தான் சொல்லணும். கலை சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறது ரெண்டாவது. இந்த இடத்துல நிழல் துறை அது தொழிலாக கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த காலகட்டத்தில் சில பேருக்கு அமையும். சில பேருக்கு அரசியலில் உள்ளே புகுந்து விளையாடக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இந்த சிம்ம செவ்வாய் விளையாடுவார். அப்படிப்பட்ட யோக போகங்களை கொடுப்பார். ஒரு சிலருக்கு பில்டிங் கான்ட்ராக்டர், அந்த சம்பந்தப்பட்ட சிவில் சம்பந்தப்பட்ட வகையில் இருப்பவர்களுக்கு பெரிய பெரிய கான்ட்ராக்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இது அமையும். ஆக தொழில் முன்னேற்றம், வியாபார முன்னேற்றத்தில் இந்த செவ்வாய் வந்து முழு பங்கு வகித்து உங்களை வந்து முன்னேறச் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு தந்து கொண்டு பிரகாசிப்பார். அப்படிப்பட்ட யோகமாக இது இருக்கின்றது. அதே போல மூன்று கூடையவர் நண்பர்கள், அதே தைரியம், வீரியம், பராக்கிரமம், அதே போல தாம்பத்திய சுகம். அந்த இடத்துல தாம்பத்திய சுகம் என்றால் வெளியில உள்ள தாம்பத்திய சுகம். ஏழாம் வீடு அப்படிங்கிறது வந்து தன் மனைவி, மூன்றாம் வீடு என்பது பிற தொடர்பு சம்பந்தப்பட்ட இவைகளெல்லாம் வலியுறுத்தக்கூடியதாக இந்த செவ்வாய் உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கின்றார். இவைகளெல்லாம் ஜூலை மாதம் முப்பத்தொன்னாம் தேதிக்குள் நடக்கக்கூடிய செய்தியாக அமைய பெற்றிருக்கின்றது. இந்த செவ்வாயினுடைய பார்வை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை பார்க்கிறார்.
அவருடைய ஸ்பெஷல் பார்வை நான்காம் பார்வையாக உங்களுடைய பத்தாம் இடத்தை, அதாவது வியாபாரம், தொழில், உத்தியோகம், இந்த இடத்தை தான் அவர் பார்க்கிறார். தன் வீட்டை தானே பார்த்தால் அந்த வீட்டை சிறப்பித்துக் கொடுக்கும் என்ற கணக்கில் வியாபாரம் பெருகும், தொழில் முன்னேற்றம் அடையும். உத்தியோகத்தில் ரொம்ப கடினமான ஒரு சங்கடப்பட்டு அந்த வேலையை செஞ்சு கொண்டு வந்தவர்களுக்கு இப்போ இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக பணி சுமூகமாக இருக்கும், பணி சுமை குறையும். அதே போல் சக ஊழியர்கள் உங்களை உங்களோடு அந்த பணியை பகிர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக வருவார்கள். இதுவரைக்கும் அவங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நீங்கள் சுமந்து செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. இனி வந்து உங்கள் வேலையை அவங்களும் எடுத்து செய்யக்கூடியதாகவோ அல்லங்கில் உங்களுடைய பணியை முழுமையாக குறைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகவோ அமைந்துவிடும். ஆகையினாலே உத்தியோகத்தில் இருந்த சுமை வந்து விலகிவிடும், பணிச்சுமை குறையும், ரிலாக்ஸேஷனாக உத்தியோகத்தில் இருக்கலாம். உத்தியோகத்தில் ப்ரமோஷன் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கிட்டத்தட்ட செய்தி, நல்ல செய்தி வந்து சேர்ந்துடும். ஜூலை முப்பத்தொன்னுக்குள்ள எதிர்பார்க்கலாம். அதே போல புதிய தொழில் தொடங்க வேண்டும் என்று காத்திருப்பவர்களுக்கு நல்ல காலகட்டம். ஜென்ம யோகச்சனி, யோக ஜென்மச்சனியாக இருக்கின்ற அதே வேளையில் குருவின் பார்வையும் விழுகின்ற காரணத்தினாலும் ஏழாம் இடத்துல செவ்வாய் வந்திருக்கின்ற காரணத்தினாலும் கண்டிப்பாக உத்தியோகத்திலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் சம்பள உயர்வு நிச்சயமாக எதிர்பார்க்கக்கூடியதாகவும் இந்த காலகட்டம் அமையவிருக்கின்றது. அடுத்து இவர் உங்க வீட்டையே பார்க்கிறார். உங்க வீட்டை பார்க்கறது இவர் மட்டும் பார்க்கல, குருவும் பார்த்து கொண்டிருக்கின்றார். இவர் மட்டும் பார்த்தாருன்னு சொன்னா உங்களுடைய உடலுக்கு ஆகாது. ஏனென்றால் கும்பராசியில உள்ள சனியை ஏழாம் இடத்தில் உள்ள சிம்ம செவ்வாய் பார்த்தாருன்னு சொன்னா உடல்நல கோளாறு கடுமையாக பாடுபடுத்திடும். அதான் சொல்லணும். அங்கே குரு உங்களுடைய வீட்டுக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து கொண்டு பார்க்கின்ற காரணத்தினால அந்த உஷ்ண பீடை என்பது மட்டுப்படுத்தப்பட்டு விடும். ஆகையினாலே ஆரோக்கியம் கிடைக்கும். இதுவரையிலும் சுகவீனமாக இருந்தாலும் கூட இனி வந்து உங்களுக்கு சுகம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக, ஆரோக்கியம் கிடைக்கக்கூடியதாக அது அமைந்துவிடும். அதே சமயத்தில் உங்களுடைய தைரியம், துணிச்சல் இவைகள்லாம் எடுத்த காரியத்திலே வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு ஆதங்கத்தோடு நீங்கள் செயல்படுவீர்கள். இதுவரைக்கும் ஆசிலேஷன்ல இருந்துகிட்டு வந்தீங்க, இப்போ வந்து துணிச்சலாக இறங்கிடுவீங்க. இறங்கி அந்த காரியத்தை செய்யுமா வேண்டாமான்னு போஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்தீங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பெயர்ச்சிக்கு பின், அதாவது எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பின் முப்பத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் அந்த காரியத்தில் முழுமையாக ஒரு முழு கான்ஃபிடென்ட்டோடு இறங்கி அந்த காரியத்தை சக்சஸ் பண்ணி வெற்றிகரமாக கொண்டு வந்துடுவீங்க. இறங்குவதோடு மட்டுமல்ல, அந்த இடத்தில் உங்களுக்கு பேரும் புகழும் செல்வம் செல்வாக்கு கிடைக்கப்பெறக்கூடியதாக இந்த செவ்வாய் விளங்குவார். அந்த பார்வை அப்படி இருக்கின்றது. அடுத்த பார்வையாக எட்டாம் பார்வையாக உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கின்றார்.
சில சமயங்களில் அந்த ரெண்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறது என்னன்னா பொன் பொருள் சேரும், அது ஒரு பக்கம் இருக்கு. தன விஷயத்துல வந்து நல்ல அதீதியான ஒரு செல்வ வளம் கொடுப்பார் இந்த செவ்வாய். இவைகள்லாம் எந்த வகையில் அப்படின்னா நீங்க பார்க்கக்கூடிய தொழில் வியாபாரம் இந்த மூலமாக, இதன் மூலமாக ஒன்றுக்கு பத்து மடங்கு வரவுகளை கொண்டு வந்து சேர்த்துருவார். அதே சமயம் வாய் துடுக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, கடினமான சொல் சில சமயங்கள்ல பிரயோகம் பண்ண வேண்டிய நிர்பந்தம் உங்களுக்கு உண்டாயிரும். நாலு தடவை சொல்லி பார்ப்பீங்க, அஞ்சாவது தடவை சொல்லுன்னு கோவம் வந்துடும், சடக்குன்னு பேசிடுவீங்க. அந்த மாதிரி இருக்குது. இந்த இடத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடோடு நடந்து கொள்ள வேண்டும். இந்த வேகம் இந்த இடத்துல இருக்கப்படாது. அந்த செவ்வாயின் தீட்சண்யம் ரெண்டாம் இடத்து வாக்குஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே தனம், குடும்பம், வாக்கு இவைகள்ல தனம் அந்த இடத்துல பெருக்கி காட்டிடுவார். அந்த தனத்தை பெருக்கும் பொழுது வாக்கை வந்து சுள்ளுன்னு விட வச்சிருவார். வாக்கு சுடு சொல் சுடு சொல்லை விட்டுருவீங்க. அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல அந்த குடும்பம் அப்படிங்கிற கணக்கில் வந்து பொன் பொருள் அதிகமாக சேரும் பொழுது குடும்பம் கலகலப்பாக இருக்கும். விருந்தினர்கள் வருகை போகையெல்லாம் இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியத்தங்களெல்லாம் நடத்தி காட்டுவார். அந்த மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய சுடு சொல்லை மட்டும் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். நான் வடக்கம் தேவை, இதை மட்டும் செய்யுங்க, அவ்வளவுதான். இந்த செவ்வாயினுடைய பார்வைக்கு இந்த பலன். இனி வரிசையாக பார்க்கலாம். ஒன்றாம் இடத்துக்கு ஏழாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே அவசர கோலத்தில் சில காரியங்களை எல்லாம் நடத்துவீங்க. அந்த அவசர கோலம் என்ற கணக்கில் வந்து பெண்களோடு உரையாடும் பொழுது அல்லங்கில் பெண்களோடு பழகும் பொழுது வேகத்தை காட்டிவிடக்கூடாது. அதை கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ண வேண்டும். ரெண்டாம் இடத்திற்கு ஆறாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே சத்துருக்களை வெல்லக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டாகும். தைரியம் வீரியம் ரொம்ப எக்கச்சக்கமாக பிறக்கும். அதே சமயத்தில் அதன் மூலமாக குடும்பத்திலே செல்வம் செல்வாக்கு அதிகமாக கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்பட்டு இருந்த கடன்களெல்லாம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு. குடும்பத்தில் அனைவருக்கும் ஆரோக்கியம் கிடைக்கக்கூடியதாகவும் இவர் செய்வார். ஆறாம் இடத்துல வந்திருக்கிறார் இல்லையா, ஆரோக்கியத்தை கிடைக்க செய்வார். அதே போல மூன்றாம் இடத்திற்கு அவர் ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே செய்யக்கூடிய செயல்கள் தீவிரமாக, அதிதீவிரமாக, அதிரடியாக சில செயல்களை செய்வீங்க. அப்படி செய்கின்ற காரணத்தினால சில சமயங்கள்ல வழுக்கும். அதனால கவனமாக இருக்க வேண்டும். வேகத்தில், அதாவது அண்டாக்குள்ள அவசரத்தில் அண்டாக்குள்ள கை போகலை, கை கை விட முடியலை அப்படிம்பாங்க, கை போகலை அப்படிம்பாங்க. அதுபோல சில காரியங்களில் வேகமாக செய்து கொண்டிருக்கும் பொழுது முன்ன செய்ய வேண்டிய காரியத்தை பின்னையும், பின்ன செய்ய வேண்டிய காரியத்தை முன்னையும் செஞ்சிருவீங்க. ஆகையினால கொஞ்சம் கவனத்தோடு பொறுமை நிதானத்தோடு செயல்பட வேண்டும். உங்களுடைய பழக்க வழக்கங்களில் புதியவர்கள் வருகை அதிகமாக இருக்கும். மூன்றாம் இடத்துக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கின்ற காரணத்தில் உங்களை விட வயது மூத்தவர்கள், அதே போல் கணவனை இழந்தவர்கள், மனைவியை இழந்தவர்கள், இந்த மாதிரி, அல்லது கணவனை பிரிந்தவர்கள், மனைவியை பிரிந்தவர்கள், இப்படியெல்லாம் கூட உங்களுக்கு நட்புகள் வலுவடையக்கூடிய காலகட்டம். இதுல பெண் நட்புகள் வந்து கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய கட்டம். உங்களுடைய பிரயாணத்தில் தான் இதெல்லாம் தெரிகின்றது. ஏனால் மூணாம் இடத்துக்குரியவன் அந்த மூணாம் இடத்துக்கு ஐந்தாம் இடத்திலே இருக்கின்றான். அதே போல மூன்றுக்குரியவன் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே பயணத்தில் இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் எல்லாம் கிடைக்கின்றது. கவனமாக பார்த்து பழகுங்கள். மற்றபடி அந்த பொல்லாத அப்படிங்கிற கட்டம் வந்து தசை மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவன் தசை நடந்தால்தான் அந்த மாதிரி கவனமாக இருக்கணும். அதனால ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அடுத்தபடியாக மூன்றாம் இடத்துக்கு ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே சகோதர வர்க்கத்துல நீங்க தலையிட வேண்டிய சில நிலைமை இருக்குது. சகோதர வர்க்கத்துல பொதுவாகவே பகைமை இருந்து கொண்டிருந்த போதிலும் கூட ஒரு அவசர குறுக்கீட்டின் காரணமாக நீங்க போய் தலையிட வேண்டியிருக்கும். ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா அவங்க செய்யற தப்புக்கு நீங்க உங்களை தூக்கி போடக்கூடிய ஒரு கட்டாயமாக வந்துடும். கேது கூட இருக்கிறார். ஆகையினால கவனமாக இருங்க. போய் எதையும் பொறுப்பு நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதுக்கு என்ன அப்படிங்கிறத ஆலோசனை தான் சொல்லலாமே தவிர பொறுப்புகளை நீங்கள் ஏற்றுக்கொள்வது நல்லது அல்ல. அடுத்தபடியாக நாலாம் இடத்திற்கு நாலாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தாய் நலம் வந்து கொஞ்சம் சுகவீனமாக இருந்தது. இப்போ வந்து அது சரியாயிரும். அந்த செவ்வாய் மட்டும் இருந்தாருன்னு சொன்னா கூட தாயாருக்கு ஆரோக்கிய குறைவுன்னு தான் சொல்லணும். கேது கூட இருக்கிறார். ஆகையினால தாயின் ஆரோக்கியம் சிறப்பாகவே விளங்கும். கல்வியில் சிறப்பு காணப்படும். கும்பராசியிலே பிறந்த மாணவ மாணவ மணிகளுக்கு கல்வி சிறப்பு சிறப்பாகவே அமைந்து காணப்படுகின்றது. வீடு இவைகள்லாம் வழக்கம் போல எப்போதும் போல இருக்குது. வாகனங்கள் சிறப்பாக இருக்கின்றது. ஆடு மாடு வைத்திருப்பவர்கள் கும்பராசிக்காரங்க சில பேர் வந்து அந்த மா ஆடு மாடுகள்லாம் வச்சிருப்பீங்க. அவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் அவைகளுக்கு சில சமயங்களில் திடீரென்று ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு பின்ன சரியாகக்கூடிய அது கொஞ்சம் செலவு ஏற்பட்டு விலகும். அடுத்தபடியாக ஐந்தாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே குலதெய்வ வழிபாடு சிறப்பாகவே அமையும். மறந்துவிட்ட நேர்த்திக்கடனெல்லாம் இந்த காலகட்டத்தில் செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு வந்து சேரும். அதே போல பிள்ளைகளுடைய சுப செலவுகள், பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய சுப செலவுகள் சிறப்பாகவே நடத்தி முடிப்பீங்க. இதுல வந்து எந்த கோளாறும் இல்லை. அதே போல செய்யவே எப்படி செய்யணும்னு நினைச்சீங்களோ அதை விட சிறப்பாகவே நடந்தேறிவிடும். சுபகாரியங்கள் பிள்ளைகளுக்காக இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அந்த பிள்ளைகள் நலனுக்காக சில செலவுகளை செய்தாலும் கூட அவருடைய முன்னேற்றம் சிறப்பாகவே அமையும். பிள்ளைகள் சில காரியங்களை நல்லபடியாக செய்து பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். ஆறாம் இடத்துக்கு இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே கடன் சத்துரு நோய் கட்டு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். அவ்வளவு தொந்தரவு இல்லை. ஏனென்றால் உங்கள் ராசியை ஏற்கனவே குரு பார்க்கின்ற காரணத்தினால கடன்கள் மிகுவாக கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிடும். சில பேருக்கு பாதி கடனை அடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா பணம் நிறைய சேரும், பணம் தங்க நகை இவைகள்லாம் நிறைய சேரும் என்ற கணக்கில் சில பேர் கடன்களை பாதி கடனை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தேடி வருகின்றது. சத்துருக்கள் தொல்லை இப்பொழுது இல்லை.
இவைகளில் உண்மையிலே நீங்கள் பா உங்களை பாராட்ட வேண்டிய விஷயம். சத்துருக்கள் உங்களுக்கு அடிபணியக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்குகின்றது. அதனை அடுத்து ஆரோக்கியம் உங்களுக்கு ஏற்கனவே கொஞ்சம் அஜீரண கோளாறுகள், வாயு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருந்து கொண்டிருக்கும். இது செவ்வாய் பெயர்ச்சிக்கு பிறகு அவைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரோக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து எட்டாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே ஆயுள் கெட்டியாக இருக்கும். களங்கம் விலக்கப்படுகின்றது. களங்கம் தீர்மானம் அடைந்து அந்த புயல் மையம் கொண்டிருந்துச்சு, அதெல்லாம் விலகி இப்போ பழையவர்கள் உங்களோடு சுமூகமாக நட்பு கொள்ளக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இப்பொழுது விளங்கும். அடுத்தபடியாக ப ஒன்பதாம் இடத்துக்கு பதினொன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனார் வழி உறவினர்கள் உங்களை தேடி வருவாங்க. ஏற்கனவே சில விஷயங்களுக்காக உங்களை தேடி வருவாங்க. கொஞ்சம் பட்டும் படாமல் நடந்துக்கங்க. ரொம்பையும் மூக்க நுழைக்கக்கூடாது. நுழைச்சீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சிக்கலாக போயிடும். பட்டும் படாமல் நடந்துக்கங்க, அது உங்களுக்கு நல்லது. பயணங்கள் இனிமையாக இருக்கும். பாக்கியம் வலுவடைகின்ற காரணத்தினாலே பயணங்கள் இனிமையாக இருக்கும். புதிய சுகங்களை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். பயணத்தின் மூலமாக ஒரு இன்னும் வித்தியாசமான உணர்வுகளை எல்லாம், ஃபீலிங்ஸ் எல்லாம் உணரக்கூடிய தன்மையாக இருக்கும். பத்தாம் இடத்துக்கு பத்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தொழில் வியாபாரம் அமோகமாக இருக்கும். நீங்கள் எதிர் இதற்கு முன் இந்த அளவுக்கு எதிர்பார்த்திருக்க முடியாது. உசுன்னு உட்காரக்கூடிய நேரம் இல்லை, சாப்பிடக்கூட நேரம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு தொழில் வியாபாரம் பெருக்கெடுத்து ஓடும். வரவுகள் தினசரியும் வரவுகள் வந்து கொண்டே இருக்கும். அவ்வளவு யோகமாக இருக்கின்றது. உத்தியோகத்தில் சுமை குறையும். அதே சமயத்தில் உத்தியோகத்தில் உங்களுக்கு முக்கியமான பதவி உங்களுக்கு தேடி வரும். அந்த மாதிரியாக இருக்கின்றது. வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. பயணத்தின் மூலமாகவும் தொழில் வியாபாரத்தின் மூலமாகவும் பணப்புழக்கம் தாராளமாக நடக்கும். வெளிநாடு தொடர்புடையவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெகுமதிகளும் கூட சேர்ந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமர்ந்திருக்கின்றது. அடுத்தபடியாக அரசியல் சம்பந்தப்பட்ட வகையில் வந்து உங்களுக்கு வெற்றி கொடி பெற்றுத்தரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது இருக்கின்றது. பதினொன்றாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்திலே செவ்வாய் இருக்கின்ற காரணத்தினாலே நீங்கள் நினைத்தபடி எல்லா கா காலங்களும் எல்லா செயல்களும் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. எந்த எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு வாய்ப்பு கும்பராசிக்காரர்களுக்கு தொடர்ந்து இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. குருப்பெயர்ச்சி அருமையாக இருந்தது. செவ்வாய் பெயர்ச்சி அதை விட சிறப்பாக இருக்கின்றது. பொன் பொருள் கை நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது மலர்கின்றது. பன்னிரெண்டாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கின்ற காரணத்தினாலே அயன சயன போக பாக்கியம் தங்குதடையின்றி கிடைக்கும் என்று சொன்னாலும் கூட வெளிவட்டாரத்தில் உங்களுக்கு அந்த சுகம், அதாவது கள்ளத் தொடர்புகள் அப்படிங்கிறதெல்லாம் நீடிக்கும் என்ற கணக்கில் அது ஓடிக்கொண்டிருக்கின்றது. ரொம்ப கவனமாக பார்த்து நடந்து கொள்ளுங்கள். இந்த சிம்ம செவ்வாய் பெயர்ச்சி முழுக்க முழுக்க உங்களுக்கு யோகத்தை அள்ளித்தரக்கூடியதாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம், அந்த அஞ்சு சதவீதம் வந்து கவனமாக பழகுங்க. அதாவது விவகாரமான பொண்ணு வர்றா, கவனமாக பழகுங்க. அது மட்டும்தான் அந்த அஞ்சு பர்சன்ட் மைனஸ். மற்றது எல்லாம் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு சிம்ம செவ்வாய் பெயர்ச்சி மலையில் குன்றின் மீது வைத்த குத்து விளக்காக பிரகாசிக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களாகிய இப்போ உங்களுக்கு கும்பராசிக்காரர்கள் விளங்கப் போகின்றீர்கள். நாளும் பொழுதும் உங்களுக்கு வரவேற்பை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கி வருகின்றது.
மேலும் இந்த சிம்மத்தில் செவ்வாய் என்பது வந்து நெருப்போடு நெருப்பு சேருகின்றது. ஆகையினால உங்களை பொறுத்த மட்டில் நீங்கள் நினைத்த காரியங்கள் ஏதோதோ நினைத்து கொண்டிருந்தீங்க, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கூட சில சமயம் நினச்சி பார்த்துருப்பீங்க. இப்படியெல்லாம் நடக்காது அப்படின்னு முடிவே பண்ணியிருப்பீங்க. அப்படி மெய் மறந்து போன அந்த காலகட்டங்கள், கனவுகள் நனவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களை தேடி வருகின்றது. அதுவும் போக குருவும் செவ்வாயும் உங்களுக்கு சப்போர்ட்டாக வராங்க. குரு மங்கள யோகமாக அது விளங்கும். சில பேருக்கு இதில் வந்து ரொம்ப ஏழையாக இருக்கக்கூடியவர்களுக்கு கூட கட்டாயம் நிலம் சொந்தமாக கிடைக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு வருகின்றது. கண் கட்டாயம் பூமி காரகனாகிய செவ்வாய் உங்களுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை மலரச் செய்வார். நன்றி, வணக்கம்.